அண்ணே மாடு கூட்டணும்னே வண்டியை ஒதுக்க போனே.
அண்ணே முதல் மாடு எல்லாம் முன்னாடி இழுத்து போட்டுருங்க. எல்லாம் அந்த பையன் முன்னாடி போட்டாங்க. மொத்தம் வண்டிகள் மாட்டு வண்டி நிறைய போடுறது, பைக்கு தான் அதிகமா பின்னாடி நிக்குது. ஆமா, அந்த முதல் மாடை கொஞ்சம் முன்னாடி இழுத்து வச்சு போட்டுருங்க. மாட்டின் உரிமையாளர்கள் ரெடியா இருக்கு, ரெடியா இருக்கு. வழிய விடுங்க.
மாடு விட்டாச்சு. அந்த போயிருச்சியா ஒண்ணு கம்பு கேட்டுக்குள்ள போட்டு போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு வீடியோவா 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 கார் போட்டு. முதலாவதாக மணமேல்குடி AKM முருத்தான உறவுகள் வடக்கூர் முத்துமாரியம்மன் கார்போ. இரண்டாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாட். மூன்றாவதாக பட்டாங்காடு காத்தாயம்மன் துளசிராமன் பிரதர் வள்ளனூர் தமிழ் பாவை. பசு கிடக்கு பசு கிடக்கு பசு கிடக்கு பசு கிடக்கு பசு கிடக்கு கவனம் கவனம் கவனம். வரிசையா பசு கிடக்கு, கார் கிடக்கு, கவனம், மாட்ட உள்ள வைங்க. முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாட். இரண்டாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் AKM brothers அவர்களுடைய மாட்.
அடுத்த சுற்றுலையும் 17 வண்டி வருது. நடைபெறுகிற கரிச்சான் மாடு இரண்டாவது சுற்றுலையும் 17 வண்டிகள். கார் லேசா போட்டு, கார் போட்டு குறைக்காதீங்க. கார் போட்டு, கார் போட்டுங்கிற குறைக்கிறிய. 10 17 வண்டிகள். மாப்பிள பாலசுந்தரம்.
எங்கே பக்கத்தில் தான் கேட்குறான்.
தற்பொழுது முதலாவதாக பட்டாங்காடு காத்தாயி அம்மன் துளசிராமன் பிரதர் சொல்லனூர் தமிழ் பாவை. இரண்டாவதாக திணையாகுடி, ஐந்தாவதாக முதுகாடு, ஆறாவதாக ஈச்சங்குடி, ஏழாவதாக அரிம்பளம்.
ஆ, போகலாம் போகலாம்.
நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில் இரண்டாவது சுற்று வருவனே 17 வண்டி. முதலாவதாக பட்டாங்காடு காத்தாயி அம்மன் துளசிராமன் பிரதர் கொல்லனூர் தமிழ் பாவை அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் முருகேசன். இரண்டாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் பொருத்தான உறவுகள் AKM brother. போட்டி வருகின்ற சாரதி சக்திவேலு நாட்டார் நீலகண்டன். தற்பொழுது இரண்டாவதாக முதுகாடு மகிழரசன், புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு. மொதமாடு பட்டாங்காடு காத்தாயி அம்மன் கொல்லனூர் தமிழ் பாவை துளசி ராமன் பிரதர். வடக்கூரா பட்டாங்காடா? மூன்றாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா முதுகாடு மகிழ அரசன் அவர்களுடைய மாடு. நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக ஈத்தங்குடி அம்பல விநாயகர் கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் அவர்களுடைய மாடு. அடுத்து புதுப்பூட்டு இருக்கு 47. அப்படியே நின்னுக்கிறீங்க எல்லாரும், யாரும் போயிடாதீங்க. புதுப்பூட்டு 47 வண்டி இருக்கு.
போய்க்கண்ணா போய்க்கண்ணா
முதலாவதாக பட்டாங்காடு காத்தாயி அம்மன் துளசிராமன் பிரதர், வெள்ளலூர் தமிழ் பாவை.
அண்ணா போய்க்க. எல்லா மாடும் ஒன்று பேர் அட்வான்ஸாக போயிரு. இதெல்லாம் ஒன்று சேருண்ணே.
இரண்டாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் AKM brother. மூன்றாவதாக முதுகாடு மகிழரசன், முதுவாக்காடு ஆர் ரம்யா. நான்காவதாக திரையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மா. ஐந்தாவதாக ஈச்சங்குடி அம்பல விநாயகர் கொன்னக்காடு சந்தோஷ் பிரியா. காரை ஒதுக்கிங்க.
ஆ போயிருண்ணே போயிருண்ணே. லாஸ்ட் தான் காமிக்கணா.
கார் கிடைக்கியா கவனமாக. ஐந்தாவதாக பன்னத்தி வயல் SK Sugu Kattukudi Kalimuthukkonar Magizhan. முதலாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் AK காட்டுக்குடி காளிமுத்துக்கோனார் மகிழன் இல்லையா? ஒதுக்குங்க. முதமாடு வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் AKM பிரதர்களுடைய மாடு. இரண்டாவதாக பட்டாங்காடு காத்தாயம்மன் துளசிராமன் பிரதர், கொல்லனூர் தமிழ் பாவை. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. நான்காவதாக ஈச்சங்குடி அம்பல விநாயகர் கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் சுகு காட்டுக்குடி காளிமுத்துக்கோனார் மகிழன். ஏழாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். அதோடு மாமா முதல்ல பைக்கு தப்பிச்சது பெருசு, பைக்கை ஓரமா வைங்க. முதமாடு வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் AKM brother.
லெப்ட் நல்லா ஏத்திக்க. மாட்டை மாத்தி விடுங்க. கொடிக்கு யாருன்னு பாப்போம். கொடிக்கு யாரும் பச்சை கொடியில மாடு திரும்ப பரிசு கட்டிக்கிறீங்க பச்சை கொடியில.
இல்ல மாடு திருப்பினாங்கம்மா கொடியில சூப்பரா.
வரிசையா கிடக்கு கொட்டா இருக்கு, நீல கவனம் கவனம் கவனம். வண்டி வண்டி காய்கறி வண்டி மீன் வண்டி டிப்பரு. முதலாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் AKM பிரதர்சனுடைய. இரண்டாவதாக பட்டாங்காடு காத்தாயம்மன் கொல்லனூர் தமிழ் பாவை துளசி ராமன் பிரதர். நான்காவதாக விளக்கு மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாசனை நாகன்வயல் சுதர்சன். முதமாடு பட்டாங்காடு வடக்கூரா தற்பொழுது முதலாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் AKM brother. Bike இங்க வாங்க, பைக் இங்க வந்துருங்க, இங்க வந்துருங்க, அந்த பைக் இங்க வாங்க, என்ன இங்க வாங்க, அங்க வரவே கூடாது. நான் உங்க வீடியோ மட்டும்தான். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் கவுசர் விஜய் ஓட்டுமார்.
போகணும் போகணும், அட்வான்ஸை போகணும் போகணும்.
முதலாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் AKM brother. தயவு செய்து வீடியோ ரெண்டு அவங்க மூணு பேர் தவிர பைக் பைக் இங்க வந்துடணும்.
வேணாம்மா, எல்லா மாடும் ஒன்றா வருதுமா. சும்மா வரட்டுமா.
இது வரைக்கும் எந்த மாட்டுக்கு வரல, 3 செட்டு மாடு ஓடி இருக்கு. சொல்லையில கேட்கணும். இங்க போயிருங்க, யாரா இருந்தாலும் ஒண்ணுதான். போயிடணும் முன்னாடி போங்க, முன்னாடி வா வா முன்னாடி வாங்க. முதலாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் AKM உருத்தான உறவுகள். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் பஸ் ஒதுக்குங்க. மூன்றாவதாக பட்டாங்காடு ஒல்லனூர். நான்காவதாக நாகர்வயல் விளக்கூர். ஐந்தாவதாக திரையாகுடி. ஆறாவதாக கொன்னக்காடு. ஏழாவதாக பள்ளத்தி வயல். முதமாடு வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் AKM brothers அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம் நாத்தரைகாடு நீலகண்டன்.
சரிதாம்மா, ஓட்டி பாருமா.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் ஓட்டி வருகின்ற சாரதி கௌசர் விஜி.
கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணு.
மூன்றாவதாக பட்டாங்காடு காத்தாயம்மன் துளசிராமன் பிரதர் கொல்லனூர் தமிழ் பாவை ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன். நான்காவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ நாகன்வயல் சுதர்சன் இடையாற்றுமங்கலம் ஜெகதி.
ஐந்தாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. முதமாடு மணமேல்குடி விளத்தூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் AKM brother. Sathya கவனம் கவனம் பண்ணோம். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புல்லட் விஜய். மூன்றாவதாக பட்டாங்காடு. நான்காவதாக திணையாகுடி. ஐந்தாவதாக விளத்தூர். வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் AKM brother. இரண்டாவதாக திணையாகுடி. கார்போ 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 மாடு வந்து போட்டோம். முதலாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் AKM brother. இரண்டாவதாக திணையாகுடி வடமாக பட்டாங்காடு. ஐந்தாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். முன்னாடி ஒரு டாடா ஏசி எல்லாத்தையும் ஓட்டுங்க.
லைட்டாக காமிச்சிட்டு கொஞ்சம் பின்னாடி போயிட்டு வருவோம்.
முதமாடு வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் AKM brother. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் நீலகண்டன்.
ஆ ஓடுண்ணா, ஃபஸ்ட்டு மாடு ஓடுண்ணா. லைட்டாக அங்கே பின்னாடி காமிச்சு.
இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் அவர்களுடைய மாடு. நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது மாடு யாராவது அடைச்சுக்கிட்டு வீடியோ பார்த்தோம்னா பரிசே கிடையாது. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். எல்லாருக்கும் தான் சொல்றேன்.
சரியா சரியா.
விஜய், ரஞ்சித்து எல்லாருக்கும் சொல்றேன், விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக விளத்தூர் மணிமுத்து கோடார் நினைவாக நந்திகா சூரி, நாதன்மயல் சுதர்சன், இளையாத்திமங்கலம் ஜெகதீஷ். நான்காவதாக திருப்பந்துருத்தி புல்லட் விஜய்.
மூன்றாவதாக நான்காவதாக தெல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியாஸ் ஆனைக்கட்டி கொள்ளை எஸ் கே பாலையா. முதமாடு வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை உருத்தான உறவுகள் AKM brothers அவர்களுடைய மாடு. சக்திவேலு நாட்டார் ஓற்ற மாடு. டி கே நியாஸ் ஆனைக்கட்டி கொள்ளை பாலையா எஸ் கே பாலையா அவர்களுடைய மாடு. நான்காவதாக விளத்தூர். ஐந்தாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். முதமாடு வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் AKM brothers. இரண்டாவதாக திணையாகுடி. மதமாடு வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் AKM brothers Sakthivelu நாட்டார் ஓற்ற மாடு. இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Sudha அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியாஸ் ஆனைக்கட்டி கொள்ளை எஸ் கே பாலையா அவர்களுடைய மாடு. நான்காவதாக விளத்தூர் மணிமுத்துக்கோனார் நினைவாக நந்திகாசுரி ஜெகதி.
முதல் மாடு தனியாக பின்னாடி பின்னாடி போயிருமா.
இரண்டாவதாக திணையாகுடி.
ஏ போயிடா போயிடா.